Lokesh Kanagaraj படம் அப்படிங்கிறதுனால வழக்கமாக ஒரு படத்தில் கஞ்சா போன்ற ட்ரக்ஸ் இருக்கும். இதில் அதுக்கு பதிலாக கோல்டு கடத்தல் அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு ஏரியாவில் அந்த கதை டிராவல் பண்ணுன்னு நினைக்கிறேன். இவர்களுடைய படைப்பு எப்படி இருக்கு, இவர்களுடைய படைப்பினால் இந்த சமூகத்தில் ஏற்படுகிற தாக்கம் என்ன, இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே இது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அளவுகோலை வச்சு தான் நம்ம ஒரு திரைப்படத்தை மதிப்பிட வேண்டியதாக இருக்கு.
இப்போ இந்த தலைவர் வச்சு இந்த படங்கள் எடுக்கும்போது இது லோகேஷ் படமா வருமா, இல்லைன்னா அந்த இடத்துல rajini அவர்களோட படமா ரிலீஸ் ஆகுமான்ற விஷயம் இருக்கு.
அதாவது lokesh kanagaraj கமல்ஹாசனை வச்சு படம் பண்ணதுக்கும் rajini யை வச்சு படம் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
lokesh kanagaraj இயக்குவதாலேயே அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணிடும், இல்லை rajini நடிக்கிறதாலேயே அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணிடும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறத விட ஒரு மடத்தனம் எதுவுமே இருக்க முடியாது.
ம்.
இந்த டீசரை வைத்து சொல்வது அப்படின்னா இது ஒரு அக்மார்க் மசாலா படம். நீங்கள் சொல்கிற மாதிரி ரத்தம் தெறிக்கிற ஒரு படமாக இருக்கும். கூலி என்கிற படம் வந்து வெறும் rajinikanth படம் கிடையாது. அது வந்து நிச்சயமாக ஒரு மல்டி ஸ்டார் படமாக தான் இருக்கும்.
ம். இது LCU க்குள்ள வரும் அப்படிங்கிற கான்செப்டும் இருக்கு இது.
இல்லை LCU வரும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய அளவில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து விக்ரம் மாதிரி இருக்குமா, LEO மாதிரி இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக விக்ரமுடைய டோன் அதில் இருக்கிறத வந்து நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
அது கண்டிப்பாக விக்ரம் மாதிரி தான் இருக்கும்.
LEO வோட டைட்டில் டீசர் நம்ம பார்த்துருவோம், பிளடி ஸ்வீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஆனா படத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்தது. அப்ப பார்க்கும்போது டீசர் வரைக்குமே லோகேஷோட படமாகவும் டீசருக்கு அப்புறமா வேறு யாரோட படமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் சார்.
டீசர் ஒரு மாதிரியும் படம் ஒரு மாதிரி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா அது ஒரு வகையில் நம்மளை மிஸ்லீட் பண்ணுவது கூட நோக்கமாக இருக்கலாம்.
கிட்டத்தட்ட நெல்சனுக்கு ஏற்பட்ட அதே டேக்கிளான சுச்சுவேஷன் தான் சார். பார்த்தீங்கன்னா பீஸ்ட் பேசப்பட்டதே இவரை வச்சு ஒரு ஹிட்டு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட LEO வும் பேசப்பட்டுருச்சு, இவரை வச்சு ஹிட்டு கொடுப்பாரோ மாட்டாராங்கிற ஒரு இடத்துல தானே இப்போ லோகேஷ் இருக்காரு.
அந்த LEO வில் வந்து நம்ம என்ன தப்பு பண்ணோம், LEO வில் நம்ம பண்ண விஷயம் எது வந்து ராங் ஆயிடுச்சு, ஸோ அதையெல்லாம் அவர் ரியலைஸ் பண்ணிட்டு இந்த படத்தில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணார் அப்படின்னா இந்த படம் வந்து ஷியூராக வந்து சூப்பர் ஹிட், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம். ஓகே.
அஜித் குமாருடைய அந்த தாமதத்தை வந்து நம்ம நிச்சயமா நியாயப்படுத்தவே முடியாது. இத்தனைக்கு விஜய்க்கு போட்டியாளராக உங்களை இந்த ரசிகர்கள் கொண்டு போய் வச்சிருக்காங்க.
நீங்க கண்டிப்பா.
இத்தனைக்கும் நீங்க வசூலிலும் வியாபாரத்திலும் விஜயை விட ரொம்ப ரொம்ப பின்தங்கி தான் இருக்காரு. ஆனாலும் மக்கள் வந்து அவர் அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்ப அஜித்துக்கு ஒரு விஷயம் தெரியும்ல, விஜய் வாங்குற சம்பளம் இவ்வளவு, நம்ம அவரோட கம்மியா தான் வாங்குறோம். விஜய் படம் வியாபாரமாவது இவ்வளவு, நம்ம படம் அதை விட கம்மியா தான் ஆகுது.
ம்.
விஜய் படத்தினுடைய வசூல் வந்து இவ்வளவு, நம்ம படம் வசூல் வந்து கம்மி. ஆனாலும் மக்கள் நம்மள இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்களே, இப்ப நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி ஓடணும்னு அவருக்கு தோணணும்ல. ஆனா தோணலை.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் மூத்த பத்திரிகையாளர் திரு bismi அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்வியூ எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து நிறைய இன்டர்வியூவில் பேசியிருப்போம். இப்போ வரக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே ஒரு வித பிளட் ஷெட்டில் ரத்தம் தெறிக்க தெறிக்க அனல் பறக்க பறக்க வர்றதெல்லாம் பார்க்கும்போது கதைக்களமாக இல்லை, கமர்ஷியலாக இருக்குது, எனக்கு அதை பார்க்கும்போது எரிச்சலாக இருக்குன்னு உங்களோட ஒப்பீனியன் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி இந்த இன்டர்வியூ அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று thalaivar one seventy one அப்படிங்கிற டேக்ல கூலி அப்படிங்கிற டைட்டிலில் Lokesh Kanagaraj and Sun Pictures வந்து பார்த்தீங்க அப்படின்னா rajini அவர்களோட அடுத்த படத்துக்கான ஒரு டைட்டில் டீசரை வெளியிட்டாங்க. அது எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
இப்படி எனக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இல்லை.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அது lokesh kanagaraj படம் அப்படிங்கிறதுனால எப்படியெல்லாம் இருக்கும்னு நமக்கு வந்து ஒரு மைண்டில் ஒரு டெம்ப்ளேட் உருவாகி இருந்ததோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஒரு சின்ன சேஞ்ச் என்னன்னா, வழக்கமாக ஒரு படத்தில் கஞ்சா போன்ற ட்ரக்ஸ் இருக்கும், இதில் அதுக்கு பதிலாக கோல்டு கடத்தல் அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு ஏரியாவில் அந்த கதை ட்ராவல் பண்ணுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
மொத்தத்தில் அது வந்து ஒரு மசாலா படம், அதுக்கு மேலே அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பட் எனக்கு நான் ஏன் இதை வந்து இப்படி ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கடந்து போகிறேன் அப்படின்னா, rajini போன்ற lokesh kanagaraj வந்து இப்போ வந்திருக்கிற ஒரு கமர்ஷியல் பட இயக்குனர், அதே நேரம் rajini போன்ற ஒரு நடிகர்கள் கிட்டத்தட்ட அவர் அவருடைய கரியரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இறுதி பகுதியில் அவர் இருக்கார்.
சரி. ம். ம். ம்.
இந்த காலகட்டத்திலேயாவது ஒரு பேர் சொல்கிற மாதிரியான ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படின்னு தோணாமல் அவரும் வந்து இந்த மாதிரியான மசாலா படங்களில் நடிக்கிறாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஸோ அதனால தான் எனக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய ஈர்ப்பை கொடுக்கல.
ம். ஓகே.
சொல்லப்போனால் ஒரு எரிச்சலை கொடுத்ததுன்னு வேணால் சொல்லலாம்.
ஓகே சார், நான் அதை பார்த்தோன்னே நினச்சிட்டேன் சார், நாளைக்கு இன்டர்வியூல கேட்கும்போது கண்டிப்பாக அந்த ரிப்ளை வரும்ன்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது.
இல்லை, நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கொள்கைங்கிறது என்றைக்குமே மாறாது, யாருக்காகவும் மாறாது.
ம். ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். அதே நேரம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை பற்றி பேசணும் அப்படின்னா அது வேறு. இப்போ லோகேஷ் பற்றி நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு நல்ல பண்பான ஒரு இளைஞர் அப்படிங்கிற சர்டிஃபிகேட்டை நம்மளால் கொடுக்க முடியும்.
ம்.
சினிமாவில் இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்தும் ஒரு தலைக்கணம் இல்லாமல் இப்போவும் ஒரு தரையில் நடக்கிற இயக்குனராக அவர் இருக்காருங்கிறதெல்லாம் வேறு விஷயம்தான். அதே நேரம் இவர்களுடைய படைப்பு எப்படி இருக்குது, இவர்களுடைய படைப்பினால் இந்த சமூகத்தில் ஏற்படுகிற தாக்கம் என்ன, இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே இது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அளவுகோலை வச்சு தான் நம்ம ஒரு திரைப்படத்தை மதிப்பிட வேண்டியதாக இருக்குது.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி எப்பயுமே வந்து லோகேஷ் அவர்களோட படத்தில் நம்ம கைதியிலேருந்தே பார்த்துருப்போம். Kaithi, மாஸ்டர், விக்ரம் போன்ற படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக போதைப் பொருட்கள், போதை கலாச்சாரம் சார்ந்த ஒரு படமாக இருக்கும். இந்த படத்தில் அவர் கோல்டு வச்சதுக்கான காரணம் ஒருவேளை இப்போ அந்த ஜாஃபர் சாதிக் இஷ்யூலாம் போகுதுல்ல, அதனால இருக்குமோன்ற மாதிரி பேச்சு போகுது சார்.
சரி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன சொல்ல போனால் இந்த கதை வந்து எப்பயோ வந்து அவர் rajini சொல்லி ஓகே வாங்கி அதுக்கப்புறம் அவர் ஸ்கிரிப்ட் பண்ணி வந்து இப்போ அவங்க வந்து படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
அதனால் அதற்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அதே நேரம் பார்த்திங்கன்னா இந்த சமகாலத்தில் நடக்கிற சில சம்பவங்களை வந்து உங்களுக்கு நினைவூட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த படத்தோட ஆடியன்ஸால் கனெக்ட் ஆக முடியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு அனுகூலம் இருக்கே தவிர இதை வைத்து இப்படி நடந்திருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே. பொதுவாக நம்ம கோலிவுட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக் இருக்கும். ஒரு பெரிய நடிகர்கள்ட்ட போய் வந்து ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்றப்போ நம்மளோட கதைக்களமாக இருக்காது, கொடுக்குற கதையை மாற்றுவாங்க அப்படின்னு. உதாரணத்துக்கு இப்போ LEO கூட அப்படி தானே ஒரு பேச்சாக மாறுனுச்சு. இப்போது இந்த தலைவர் வச்சு இந்த படங்கள் எடுக்கும்போது இது லோகேஷ் படமாக வருமா, இல்லைன்னா அந்த இடத்துல rajini அவர்களோட படமாக ரிலீஸ் ஆகுமான்ற விஷயம் இருக்கு.
அதாவது lokesh kanagaraj கமல்ஹாசனை வச்சு படம் பண்ணதுக்கும் rajiniயை வச்சு படம் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
கமல் எப்படி அப்படின்னா, அவர் வந்து கிடை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய ஐடியாவை அந்த கதையில் இருக்க தேவைப்படுகிற மாற்றத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கமலுடைய சொல்கிற அந்த கரெக்ஷன்ஸை நீங்கள் அப்படி பண்ணிக்கிட்டே கேரி அவுட் பண்ணிக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் அந்த ஒரிஜினல் கதையே காணா போயிடும். சமீபத்தில் லிங்குசாமி கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, கமல்ஹாசனை வச்சு படம் பண்ணும்போது ரெண்டு வாரத்துக்கு ஒரு கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாருன்னு அப்படி போகிற போக்கில் சொல்லியிருப்பார்.
ம்.
ஸோ இதுதான் கமலுடைய ஸ்டைல். ஆனால் rajini இருக்கார்ல, அவருடைய ஸ்டைல் வேறு. அதுக்காக இவர் எந்த கரெக்ஷன் சொல்ல மாட்டார், டைரக்டர் சொல்கிறத வந்து அப்படியே ஏற்று நடிப்பார் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது.
ஆ.
ரஜினியும் கரெக்ஷன் சொல்லுவார், ரஜினியும் தன்னுடைய கருத்துக்களை இயக்குநர்கள் மீது திணிப்பார். அது ரொம்ப உண்மையான விஷயம்.
ம்.
ஆனால் என்னன்னா, இது எல்லாமே அந்த டிஸ்கஷன் லெவல்லே நடந்து முடிஞ்சிடும்.
ம்.
ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்கிறாரு, கேட்குறாரு, ஓகே கதை பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த இடத்துல நான் இப்படி பண்ணேன்னா ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்களா, இது ஏன் ரசிகர்களுக்கு பிடிக்காது, நான் ஒரு கன்னட படம் பார்த்தேன், அதில் இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சு, அதை தூக்கி இங்கே போட்டுக்கலாமா, நான் ஒரு அந்த படம் பார்த்தேன், அதை தூக்கி இங்கே வச்சுக்கலாமா அப்படின்ட்டு அந்த கட்டத்திலேயே தன்னுடைய கருத்தையும் கரெக்ஷனையும் வந்து அவர் சொல்லி முடிச்சுடுவார்.
ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் ஷூட்டிங் போயிட்டீங்கன்னா rajini பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தில் கூட தலையிட மாட்டார். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நடிச்சுட்டு கிளம்பி வந்துடுவார். அதனால் இப்போ விக்ரம் படத்தில் ஏற்பட்ட ஆபத்து coolie படத்தில் இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஒரு பக்கம் சார் இதை நம்ம பேசும்போது விக்ரம் அப்படிங்கிற ஒரு நல்ல அவுட்புட்டாகவும் நல்ல வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு படமாகவும் இருந்தது. இந்த சன் பிக்சர்ஸ்ல இந்த டைட்டில் டீசர் விட்டதுக்கு அப்புறமாவே நிறைய கிரிட்டிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து கோலிவுட்ல ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அது எதிர்பார்ப்பு மற்றும் rajini ரசிகர்களுடைய ஆசை அப்படி தான் சொல்ல முடியும்.
ம்.
அதே நேரம் lokesh kanagaraj இயக்குவதாலேயே அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணிடும், இல்லை rajini நடிக்கிறதாலேயே அந்த படம் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணிடும்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படி சொல்கிறத விட ஒரு மடத்தனம் எதுவுமே இருக்க முடியாது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தினுடைய வெற்றியை வந்து யாராலும் கணிக்க முடியாது ஒன்று. அப்புறம் ஒரு படம் ஏன் வெற்றி அடைந்தது அப்படிங்கிற காரணத்தையும் வந்து யாராலையும் அறுதியிட்டெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு சினிமாங்கிறது அந்த பொழுதுபோக்கு, கலை, வியாபாரம் என்பதையெல்லாம் தாண்டி ஒரு சூதாட்டமாக மாறி நிற்கிது.
ம்.
அதனால் இந்த படத்தினுடைய வெற்றி எப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் இந்த கட்டத்தில் கணிக்க முடியாது. அதே நேரம் என்னன்னா, இந்த டீசரை வைத்து சொல்வது அப்படின்னா இது ஒரு அக்மார்க் மசாலா படம். நீங்கள் சொல்கிற மாதிரி ரத்தம் தெறிக்கிற ஒரு படமாக இருக்கும்.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இப்படிப்பட்ட படங்களை இன்றைய இளைஞர்கள் வந்து விரும்புகிறார்கள், ரசிக்கிறார்கள் அப்படிங்கிற யதார்த்தத்தை நம்ம மறக்க முடியாது.
ம். இப்போ லோகேஷ் அவரோட சினிமாட்டோகிராஃபி நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே அவர் சினிமாவில் எப்பயுமே ஒரு கிராஃபிக்கல் வச்சிருப்பாரு. ஃப்ரம் மாநகரத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பயுமே அந்த ஸ்க்ரீனில் ஒரு ஈக்குவல் ஷேர் இருக்கக்கூடிய இன்னொரு ஆக்டரும் இருப்பாங்க. மாநகரத்தில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் Kaithi படத்தில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாஸ்டர்லேயுமே விஜய் சேதுபதி விஜய், விக்ரமில் பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசில் சந்தானம் சொல்லிட்டு எப்போதுமே அந்த ஸ்க்ரீன் ஷேருக்கு இருக்கும். ஆனால் அது LEO படத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்க்ரீன் ஷேர் பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சய் தத்துக்கோ அர்ஜுனுக்கோ கொடுக்கப்படாமல் இருந்தது. இப்போ அதே மாதிரியான ஒரு சூழல் வந்து இந்த படத்துக்கு உருவாகுமா சார்?
இல்லை, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது rajini படமாக இருந்தாலும் இது வந்து ஒரு மல்டி ஸ்டார் படம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தகவல் கிடைத்தது.
ஆமாம்.
நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூட சொன்னேன், ஷாருக் கானை நடிக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி இவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
ஷாருக் கிட்டேருந்து வந்து ஒரு இறுதியான முடிவு வரல. ஒருவேளை அவர் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரன்வீர் சிங் உள்ளே நடிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது.
ம்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பேன் இண்டியா படம்.
ம்.
அதில் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருக்காங்க. வெறுமனே rajinikanth முகத்தை மட்டும் வைத்து இந்த படத்தை ஆல் இண்டியா லெவலில் நீங்கள் கொண்டு போக முடியாது.
ஆ.
ஏன்னா இன்றைக்கி காலகட்டம்லாம் மாறிடுச்சு.
கண்டிப்பா.
அதனால் என்னென்னா ஒரு பேன் இண்டியாவாக ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் கொஞ்சம் ஃபெமிலியராக இருக்கிற ஆர்டிஸ்டுகள் வந்து நிச்சயமாக உள்ளே வருவாங்க. அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு லோகேஷுடைய ஸ்டைலாகவும் நம்ம எடுத்துக்கலாம், அல்லது இன்றைய பிஸ்னஸ் மாடலாகவும் அதை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
மொத்தத்தில் வந்து கூலி என்கிற படம் வந்து வெறும் rajinikanth படம் கிடையாது. அது வந்து நிச்சயமாக ஒரு மல்டி ஸ்டார் படமாக தான் இருக்கும்.
ம். ஏன்னா சார் அதில் வர டைலாக்ஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து rajiniயோட ஒரு பழைய படத்தில் இருக்கக்கூடிய டைலாக் தான். அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன அப்படிங்கிற ஒரு லென்த்தான ஒரு டைலாக் வரும். அது மூலமாவே இது வந்து ரெட்ரோ இன்ட்ரோ கொடுக்கறனால அந்த படத்தோட கண்டினியூட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போகுது. சேம் டைம் பார்த்தீங்கன்னா இது LCU க்குள்ள வரும் அப்படிங்கிற கான்செப்டும் இருக்கு இது.
இல்லை, LCU வரும் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய அளவில் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது இப்போ போன படத்தில் LEO வில் வந்து ஒரு ஜார்ஜ் மரியான் அப்படி வந்துட்டு போவார்ல, அந்த மாதிரியான ஒரு சின்னதாக ஒரு நினைவூட்டல் மாதிரியான காட்சிகள் வேணால் இருக்கலாமே தவிர மொத்தமாகவே அதில் உள்ள கேரக்டர்கள் இது உள்ளே வர்ற மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு.
ஆமாம்.
என்ன கேட்டால் lokesh kanagaraj இது குறித்து பேசியிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பாடல் குறித்து சொல்லணும் அப்படின்னா அதனுடைய தொடர்ச்சியாகவோ இல்லை அதுக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. அதே நேரம் அந்த பாடலை இந்த இடத்தில் வைத்ததற்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை வந்து நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது.
கண்டிப்பா.
இது வெறுமனே மிஸ்லீட் பண்ணுவதற்காக வைக்கப்பட்டதாக வந்து சொல்ல முடியாது. அது படம் வந்தால் தான் தெரியும்.
ம். ஓகே. இப்போ இந்த டெக்னிக்கல் டீம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். ஒரு சினிமாவில் ஒரு டீம் இருக்காங்கன்னா அவங்க டீமை இருந்தாலே ஒரு விக்டரி இருக்கும். காரணம் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கெமிஸ்ட்ரி. அப்போது இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரம் படத்துல இருந்து அதே டீம் கிரீஷ் கங்காதரனா இருக்கட்டும், பிலோமின் ராஜ், அன்பறிவுன்னு சொல்லிட்டு திரும்பவும் எல்லாருமே ஒன்று சேர ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தான் அப்படியே LEO டீம்லேயே இருந்தாங்க. பட் கேமராமேன் மட்டும் மாறினார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல மறுபடியும் கிரீஷ் கங்காதரன் வரதா இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்கள் திரும்ப விக்ரம் மாதிரியான ஒரு அவுட்புட்டை கொடுக்குன்னு எதிர்பார்க்குறாங்களா சார்?
இல்லை, நிச்சயமாக கொடுக்கும். இந்த டீசரை பார்க்கும் போதே அந்த டோன் வச்சே நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இது வந்து விக்ரம் மாதிரி இருக்குமா LEO மாதிரி இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக விக்ரமுடைய டோன் அதில் இருக்கிறத வந்து நீங்கள் ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா புரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
அது கண்டிப்பாக விக்ரம் மாதிரி தான் இருக்கும். அதில் நம்ம விக்ரம் மாதிரினா என்ன, ஸோ அந்த டைப்பான ஒரு படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி lokesh kanagarajுடைய மிகப்பெரிய பலமே வந்து அவருடைய யூனிட் தான்.
கண்டிப்பா.
முக்கியமாக அந்த எடிட்டர் பிலோமின் ராஜ் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
வழக்கமாக எடிட்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க எடுத்து கொண்டு போய் ஷூட் பண்ணி கொடுக்குறத அப்படியே அந்த என்ஜியெல்லாம் நீக்கிட்டு கரெக்டாக அவங்க எடிட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. அவ்வளோதான் அதிகபட்ச வேலையாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன சஜஷன் வேணால் சொல்லுவாங்க, இந்த இடத்துல லேகாக இருக்குது, இந்த இடத்துல விறுவிறுப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
ஆனால் பிலோமின் ராஜை பொறுத்தவரை lokesh kanagarajுடைய நண்பரும் கூட. அதனால் அவர் ரொம்ப டேரிங்கான விமர்சனங்கள்லாம் வைப்பாராம். ஒரு நாள் காட்சி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்களா, எங்க என்னங்க இது குப்பை மாதிரி எடுத்துறீங்க, இதெல்லாம் வச்சோம்னா படம் தேரவே தராதுங்க, ரீஷூட் பண்ணுங்க, இல்லைன்னா அந்த சீனியை தூக்கிடுங்கிற அளவுக்கு கருத்து சொல்லுவாராம்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி எடிட்டர் கிடைப்பது வந்து ரொம்ப ரொம்ப அபூர்வம், ரொம்ப அரிது. என்ன காரணம்னா, என்னதான் ஒரு திறமையான எடிட்டராக இருந்தாலும் டைரக்டர் மனசு வச்சா தானே பட வாய்ப்பே கிடைக்கும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவர் ஷூட் பண்ணிட்டு வந்ததே வந்து இது குப்பையாக இருக்குது, மொக்கையாக இருக்குன்னா அவர் நாளைக்கு வாய்ப்பு கொடுப்பாரா?
ம்.
இன்னொன்று, ஒரு காட்சியை அவர் பயங்கரமாக ரசித்து இது இந்த படத்தையே வந்து புரட்டி போட போதுன்னு நினச்சிட்டு ஒரு காட்சியை எடுத்துகிட்டு வராருன்னு வச்சுங்க, அதை இவர் வந்து குப்பை நல்லா இல்லை அப்படின்னா அவர் கண்டிப்பாக கடுப்பாயிடுவார்.
கண்டிப்பா. ம். ஆமா. ம்.
ஸோ அப்படியெல்லாம் இருந்தும் அந்த சூழ்நிலைகள்லாம் நடக்காதவாறு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை ஒருத்தர் சொல்கிறாருங்கிறது லோகேஷ் கனகராஜுக்கு மிகப்பெரிய பலம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அன்பறிவு மாஸ்டராக இருக்கட்டும், ஸ்டன் கோரியோகிராஃபரில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷலிஸ்டாக இருக்காங்க.
ம்.
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் படம் பண்ணுறதுனால அந்த ஸ்டண்ட்டுக்குங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து இவருடைய படங்களில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதனால் இப்போ அவங்களும் வந்து இவருடைய படத்துக்கு பலம்.
கண்டிப்பா. ம்.
அதுக்கப்புறம் கிரீஷ் கங்காதரன், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய டிஓபி. ஏற்கனவே மனோஜ் பரமஹம்சா தான் உள்ளே வர்றதாக இருந்தது.
ஆமா.
அது சன் பிக்சர்ஸ் வேணான்னு சொன்னதுனால இவரை கொண்டு வந்தாங்க. இவரும் சாதாரண ஆள் இல்லை, இவரும் வந்து ஒரு சிறந்த கேமராமேன் தான்.
ம்.
ஸோ இது வந்து லோகேஷ் கனகராஜுக்கு மிகப்பெரிய பலம் தான்.
ஓகே.
நீங்கள் அப்படியே கவனித்து பார்த்தீங்கன்னா இப்போ சங்கர், மணிரத்னம் போன்ற ஒரு சாதித்த இயக்குநர்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் அப்படியே ரொம்ப ஒரு லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வெற்றிக்கு அவர்கள் மட்டுமே காரணமாக இருக்க மாட்டாங்க.
ம்.
ஒவ்வொரு துறையிலும் இருக்கிற அந்த ஸ்பெஷலிஸ்ட்டுகளை வந்து அவங்க படத்துக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு டான்ஸாக அன்னைக்கு யார் பாப்புலராக மிகப்பெரிய அளவில் பேசப்படுறாங்களோ அவங்க உள்ளே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஆர்ட் டைரக்டர், ஒரு சினிமாட்டோகிராஃபர், இந்த மாதிரியான ஒரு டீம் செட் பண்ணி அதில் தான் அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அப்படி ஒரு ரூட்டை தான் லோகேஷ் கனகராஜ் பிடிச்சிருக்காரு.
சரி. இப்போ நம்ம பேசும்போதே சார் நீங்கள் சொன்னீங்க இந்த டிஃபரன்ஷியேட் பெட்வீன் பார்த்தீங்க அப்படின்னா Vikram and Leo and then Thalaivar one seventy one அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் நான் எதை எடுக்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ LEO அந்த இடத்துல பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லியோவோட டைட்டில் டீசர் நம்ம பார்த்துருவோம், பிளடி ஸ்வீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அந்த ஃப்ரேம்லாம் பார்க்கும்போதே விஜயோட ஃபேஸை ரெண்டு ஷேடில் காட்டியிருப்பாங்க, ரொம்ப டார்க் தீமாக தான் இருக்கும். ஆனால் படத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்தது. அப்போ பார்க்கும்போது டீசர் வரைக்குமே லோகேஷோட படமாகவும் டீசருக்கு அப்புறமா வேறு யாரோட படமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் சார்?
இல்லை, நம்ம அப்படியெல்லாம் லோகேஷ் கனகராஜுடைய திறமையை வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது.
சூப்பர் போகுது
இதுக்கு இந்த கேள்விக்கான பின்னணியாக நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த LEO படம் உருவாகும் போது வந்த வதந்தி என்னென்னா, விஜய் தலையிட்டாரு, இவர் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் ரத்னகுமார் எடுத்தார் அப்படின்லாம் வதந்தி வந்ததில்லை.
வதந்திகள். ம். ம் ம். ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொய் தொடர்ந்து சொல்லப்படும் போது வந்து அது நம்ம மண்டையிலேயே போய் அது உண்மையாக உறைஞ்சி போயிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயமா தான் நான் பார்க்குறேன். பட் லோகேஷ் வந்து அப்படிப்பட்ட இயக்குனராக இல்லை. எனக்கு தெரிந்து லோகேஷ் கனகராஜ் படத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் அவருடைய நாலேஜ் இல்லாமல் படமாக்கப்பட்டதாக இருக்காது, அதில் மாற்றம் இல்லை. அதே நேரம் நீங்கள் கேட்ட விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான். என்னென்னா, டீசர் ஒரு மாதிரியும் படம் ஒரு மாதிரி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு வகையில் நம்மளை மிஸ்லீட் பண்ணுவது கூட நோக்கமாக இருக்கலாம்.
ம்.
ஒரு இப்போ நீங்கள் விக்ரம் படத்தினுடைய அந்த ப்ரோமோ டீசர் நமக்கு தெரியும், ஒரு டைனிங் டேபிள், அது உள்ளே இருந்து ஒரு ஒரு ஆயுதத்தை படபடன்னு சுடுவார், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆமாம்.
ஆனால் அது பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து எங்கேயுமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்படி ஒரு விஷயத்தை போட்டு விட்டுட்டு எல்லாருமே இது குறித்தே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இங்கே வேற ஒன்றை ஷூட் பண்ணிட்டு இருக்கிறது.
ம் ம்.
அது அந்த படத்தினுடைய ரகசியம் காப்பதற்கான ஒரு உத்தியாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா சார். இப்போ விக்ரம் படத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரைட்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது லோகேஷ் கனகராஜோடது. அந்த லாரன்ஸ் அப்படிங்கிற கேரக்டர் ஒரு கேப் டிரைவரை வச்சிருப்பாரு. கிளைமேக்ஸ்ல பார்த்தா அவர் விக்ரமோட டீம் தான். சந்தான பாரதி ஒரு ஜிம் ஓனரா இருப்பாரு. கிளைமேக்ஸ்ல பார்த்தீங்கன்னா கமல் அவரோட டீமா இருப்பாரு. இப்படியே லோகேஷோட ரைட்டிங் பார்த்தீங்க எப்பயுமே வந்து கிளைமேக்ஸ்ல அது வந்து ஒன்றா கொடுக்கக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ட் ரைட்டா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல இதுதான் சார் லியோல எனக்கு ஒரு கேள்வியே. சாண்டி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே ஓப்பன் சீக்வன்ஸ்லேயே வந்து போட்டு தள்ளிடுவாங்க. அவர் வந்து இறந்து போயிடுவார் அந்த சீக்வன்ஸ்ல. அதுக்கப்புறமா அர்ஜுனை இன்ட்ரோ கொடுக்கும் அந்த இடத்துல வந்து சாண்டியோட விரல வெட்டுற சீன்ல அவர் இருப்பாரு. ஸோ இதுதான் வந்து இங்க குழப்பமா வந்ததே காரணமே இதுதான் எல்லாருக்கும்.
அதாவது என்னன்னா, விக்ரம் படம் எடுக்கும்போது இருந்த சூழல் வேறு. இன்னும் சொல்ல போனால் அந்த விக்ரம் படம் கொடுத்த வெற்றி கூட லியோ படத்தில் வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துருக்கலாம். அது ரொம்ப முக்கியமானது.
ஓகே ஃபைன் சார்.
என்னன்னா, ஒரு தோல்வி மட்டும் ஒருத்தனை பாதிக்காது, ஒரு வெற்றியும் கூட ஒருத்தரை பாதிக்கும். நீங்கள் எல்லா நேரமும் அந்த வெற்றி வந்து மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களால் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக திங்க் பண்ண முடியாது. அது கூட காரணமாக இருக்கும்.
ம்
இன்னொரு பக்கம் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், நம்ம படத்தில் என்ன தவறு இருந்தாலும் அதை மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க, மக்கள் கண்டுக்க மாட்டாங்க, மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்கங்கிற ஒரு எண்ணத்தின் காரணமாக கூட அப்படி இருக்கலாம். பட் லியோவை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டால், இந்த அந்த லியோ விக்ரம் கொடுத்த வெற்றியினால் ஏற்பட்ட குழப்பமாக தான் நான் நினைக்கிறேன். அதெல்லாம்
சரி சார். அதாவது பார்த்துருப்போம் நம்மளே கோலிவுட்ல ஒரு நல்ல படம் நடிச்சிருப்பார் ஹீரோ, நல்லா பிளாக் பஸ்டராக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல படம் வந்தாலுமே அதை யாரும் செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க, ஏதோ ஒரு விதத்துல மொக்கன்னு சொல்லிடும். அது மாதிரியான ஒரு விஷயமா இருந்திருக்கும்ல.
இல்லை அப்படியும் சொல்லலாம் நம்ம. பட் ஆனால் லியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம்னா அதுலேருந்து நிறைய காரணங்களை நம்ம எடுக்க முடியும்.
ஓகே சார்.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் என்கிற அவ்வளோ பெரிய மாஸ் உள்ள ஒரு ஹீரோவை நீங்கள் வந்து ஒரு ட்ரக்கு மாஃபியாக்குள்ள ஒருத்தனா வந்து காட்டினது, அப்புறம் ரொம்ப ஒரு பலவீனமான அந்த நரபலி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் அந்த படத்தை வந்து பலவீனப்படுத்துது. முக்கியமாக அந்த செகண்ட் ஹாஃப்ங்கிறது அந்த படத்துக்கு வந்து மிக மிக பலவீனமாக இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஃப்ளாஷ்பேக்கை வைக்கிறாங்க, அதுதான் செகண்ட் ஹாஃபாக ஓடுது.
ம்
இயக்குனர் சொல்கிறாரு, அது எப்படி உண்மையாக இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க, அவர் பொய் கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த முதல் செங்கல்லே உருவி போட்டார்ல.
ம் ஆமாம் சார்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கதையும் அந்த திரைக்கதையும் உள்ள பலவீனத்தை தானே காட்டுது.
கண்டிப்பாக சார்.
அதனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய காரணங்களை நம்ம அடுக்க முடியும்.
ஓகே சார். இப்போ நம்ம கூலி படத்தோட டீசர், டைட்டில் டீசர் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நம்ம வந்து டைட்டில் டீசரை வெறுமனே பார்த்தோன்னா ஒன்றும் தெரியாது. பற்றி இன்டெப்த்தாக பார்த்தோம் அப்படின்னா பேட்டை படத்தோட சாயல் அப்படியே இருக்கும் சார். அந்த சால்வையை மட்டும் போட்டோம் விட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பேட்டை பட rajini யை தான் அப்படியே இருப்பார். ஹேர் கட்டாக இருக்கட்டும், லுக்காக இருக்கட்டும், அந்த கிளாஸாக இருக்கட்டும்.
அந்த rajini யுடைய கிளாஸ் கூட கிட்டத்தட்ட அதை நமக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இருந்தது.
ஆமாம் சார், அதே தான்
இல்லை, பட் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சில பேர் வந்து rajini வந்து இத்தனை படங்களில் நடிச்சிருக்காருல்ல, சில படத்தில் rajini யுடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அந்த லைட் ஷேடிங் சார். ம்
அது வந்து நம்ம மைண்ட்லேயே அப்படி ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்போ நம்ம படம் பண்ணும்போது rajini க்கு வந்து ஒரு லுக்கு கொடுக்கணுங்கும் போது இப்போ நம்ம மைண்டில் ஸ்டோரான நாம் ரசித்த விஷயத்தை என்ன கேட்டால் இதில் உங்களை மீறி வந்து வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, சிவாஜி படத்தில் ரஜினியுடைய கெட்டப் பார்த்தீங்கன்னா அதற்கு முன் இல்லாத அளவுக்கு அவ்வளவு யூத்தாக இருக்கும்.
ஆமா.
எப்படின்னா பில்லா படங்கள்லாம் வந்துச்சுல, அந்த காலகட்டத்தில் ரஜினியுடைய கோல்டன் பீரியட் பார்க்கறதுக்கே அவ்வளவு ஹேண்ட்ஸமாக இருப்பார்.
ம்.
அவருடைய அந்த முடியெல்லாம் அப்படி அப்படி கோதி விடும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மெல்லாம் அதை பார்த்து பயங்கரமாக ரசிச்சிருக்கோம். அந்த படங்கள் மீது நமக்கு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அந்த ரஜினியுடைய அந்த தோற்றம், அந்த மேனரிசம்லாம் அப்படி இருக்கும். இதே ஃபீலிங் வந்து சங்கருக்கும் இருந்திருக்கு. அதனால என்னன்னா அவருக்கு ரஜினியை வைத்து இயக்குகிற வாய்ப்பு கிடைக்கும் போது இப்போ ரஜினிக்கு வந்து நம்ம ஒரு லுக்கு கொடுக்கணும், என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு பில்லா rajini ஞாபகத்துக்கு வந்து அதை வந்து அந்த படத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட அந்த மாதிரியா கூட இதில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பேட்ட படம் வந்து அதுக்கு முன்னால் உள்ள rajini படங்களை விட பேட்ட படம் வந்து ஓரளவுக்கு பேசப்பட்டது.
ஆமா சார்.
ரஜினியும் கூட பார்த்தீங்கன்னா அடடா பழைய ரஜினியை வந்து திரும்பிட்டாரு அவர் அப்படி இப்படின்லாம் பயங்கரமாக சொன்னாங்க. ஸோ அது வந்து யோகேஷ் க லோகேஷ் கனகராஜுக்கு கவர்ந்து அவருடைய படத்தில் வெளிப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓ! இந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல சார். இப்போ சூப்பர் ஸ்டார் ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த படத்தை இந்த மீட்டர்லையும் கொடுத்துடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப பேசி அதை வந்து மொக்கையாகவும் ஆக்கிடக்கூடாது, அதை கரெக்டான ஸ்கேலில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். கிட்டத்தட்ட நெல்சனுக்கு ஏற்பட்ட அதே டேக்கிளான சுச்சுவேஷன் தான் சார். பார்த்தீங்கன்னா பீஸ்ட்டு பேசப்பட்டதே இவரை வச்சு ஒரு ஹிட்டு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட லியோவும் பேசப்பட்டுருச்சு, இவரை வச்சு ஹிட்டு கொடுப்பாரோ மாட்டாராங்கிற ஒரு இடத்துல தானே இப்போ லோகேஷ் இருக்காரு.
நான் என்ன கேட்குறேன், ஒரு படம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, இந்த கட்டத்திலே எதுக்கு மக்களுக்கு வந்து இவர் ஹிட்டு கொடுப்பாரா மாட்டாரா, rajini இவருக்கு வாழ்க்கை கொடுப்பாரா மாட்டாரான்லாம் எதுக்கு வந்து பேசணும்?
ம். ம்.
முதல்ல அந்த படத்தை பார்த்துட்டு அவர் எப்படி பண்ணுறாருன்னு தானே பார்க்கணும்.
ஆமாம் சார்.
எல்லாத்துக்கும் மேலே லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் மிக இளம் வயதிலேயே பெரிய பெரிய ஹீரோக்களை ஹேண்டில் பண்ண ஒரு டைரக்டர்.
ம்.
நீங்கள் பாருங்கள், மாநகரம்னு ஒரு படம் சந்தீப் கிஷன், ஸ்ரீ அப்படிங்கிற ரெண்டு வளரும் நடிகர்களை வச்சு பண்ணார்.
ஆமாம் சார்.
அந்த படத்தினுடைய வெற்றி உடனடியாக அவருக்கு கார்த்தி படத்தை இயக்குற வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு அடுத்து விஜயை வைத்து இயக்குற வாய்ப்பு, கமல், மறுபடி விஜய், இப்போ rajini கிட்ட வந்து நிற்கிறார். ஸோ இள வயதிலேயே பெரிய பெரிய நடிகர்களை வந்து ஹேண்டில் பண்ணுற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கும் போது அதை அவர் சிறப்பாக தானே பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம். ஆமாம் சார்.
அதனால் இந்த படத்திலும் அவர் வந்து ரொம்ப கவனமாக செய்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் அந்த லியோவில் வந்து நம்ம என்ன தப்பு பண்ணோம், லியோவில் நம்ம பண்ண விஷயம் எது வந்து ராங் ஆயிடுச்சு, ஸோ அதையெல்லாம் அவர் ரியலைஸ் பண்ணிட்டு இந்த படத்தில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணார் அப்படின்னா இந்த படம் வந்து ஷியூராக வந்து சூப்பர் ஹிட், அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம். ஓகே.
அதே நேரம் லியோவில் வந்து நான் கரெக்டாக தான் பண்ணேன், இந்த முட்டா ஜனங்களுக்கு பிடிக்கலை, இந்த முட்டா ஜனங்களுக்கு புரியலை, நம்ம சரியாக இருக்கோம் அப்படின்னு அவர் நினச்சி அதே எண்ணத்தில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணாருன்னா அது வந்து ஒரு ரிஸ்க் இருக்கு.
ம். ஓகேவா இருக்கும். நீங்கள் முதல்ல வேல்யூபிளான ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னீங்க சார். என்ன அப்படின்னா, விக்ரம் கொடுத்த ஒரு பெரிய மாசிவான ஒரு சக்ஸஸ் தான் LEO படத்தில் அவருக்கு ஒரு தடுமாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னீங்க. இப்போ அது மாதிரியான ஒரு விஷயம் தானே சார் இருக்கும். இப்போ வந்து ஒரு தலைவர் வச்சு ஒரு படம் எடுக்கிறப்ப நீங்கள் LCUல கொண்டாந்து இதை சேர்த்தீங்கன்னா தான் இதுக்கு மாசிவான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு மறுபடியும் சோஷியல் மீடியாவில் உருட்டுனா அந்த இடத்துல மறுபடியும் லோகேஷ் அவர்களுக்கு ப்ரெஷர் வரும் தானே சார்?
இல்லை, நிச்சயமாக வராது. என்னென்னா இந்த க கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ச ஸ்கிரிப்டை எழுதி முடிச்சிட்டார்.
ம்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட்டிங் போக போகிறாங்க. இப்போ நடப்பது ப்ரீ ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு.
ஆமா.
இப்போ இந்த நேரத்தில் சோஷியல் மீடியாவில் வந்து அதை சொல்கிறான் இதை சொல்கிறாங்கிறதுனால இவர் கதைக்குள்ளார போய் மாற்ற முடியாது. அதனால் அதை செய்ய மாட்டார்.
ம். ம்.
நீங்கள் LEO படத்தில் என்ன பண்ணார் அப்படின்னா, அவருக்கு நெருக்கமான ஒரு நண்பர், அதாவது தினமும் லோகேஷும் இவரும் மீட் பண்ணிக்குவாங்க, அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸ் சர்க்கிள். அவர் சொன்ன தகவல் இது. லோகேஷை பொறுத்த வரைக்கும் LEO படத்தில் LCU கொண்டு வரணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டார். நல்லா கேட்டுங்க, சோஷியல் மீடியாவில் வந்த கமெண்ட்ஸை வச்சு அவர் முடிவு பண்ணல, அந்த ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அவர் பண்ணிட்டாரு.
ம். Okay sir. ம்.
அது எந்த இடத்துல வரணும் அப்படின்னா இந்த இந்த இடத்துல வரணும். அது வந்து கேரக்டராக கொண்டு வர்றதா டயலாக்காக கொண்டு வர்றதாங்கிறதுல மட்டும் அவருக்கு ஒரு குழப்பம் இருந்தது.
Okay sir.
So அந்த அளவுக்கு வந்து அவர் ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டார்.
ம்.
இங்கே வர இவர்களுடைய கருத்தை வச்சு அவர் முடிவுக்கு வரல. அதனால் இந்த கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே எழுதி முடிச்சிட்டாரு. அவர் ஷூட்டிங்க்கு கிளம்புறாரு. அதனால புதிதாக இங்கே வருகிற எந்த குழப்பமும் அவரை வந்து சலனப்படுத்தாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. ஏன்னா சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு வைடான ப்ரொடக்ஷன், அவங்களும் ரொம்ப ஒரு ஃப்ரீயான கம்ஃபர்டபுளான ஒரு ஸ்பேஸும் கொடுப்பாங்க. அந்த அளவு உங்களுக்கு ஒர்க் ஸ்பேஸும் இருக்குல்ல சார். அப்போ கண்டிப்பாக வந்து லோகேஷோட ஒரு பழைய அவுட்புட்டை நம்ம எதிர்பார்க்கலாம்ல.
இல்லை நிச்சயமா. ஏன்னா லோகேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு படம் பண்ணவர் கிடையாது.
ஆமாம்.
சில படங்கள் தான் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு படம் வந்து லேசாக சறுக்கிடுச்சு. அது இந்த நேரத்தில் இன்னொன்னையும் சொல்லணும், LEO படத்தின் மீது இத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் கலெக்ஷனில் வந்து அந்த படம் குறை வைக்கல.
ம்.
என்ன அந்த படம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜெயிலருக்கு ஈக்குவலாக அது வந்து வசூல் பண்ணிடுச்சு. அதனால் வசூல் ரீதியாக அந்த படத்தை நீங்கள் தோல்வி படம்னோ ஒரு சுமாரான படம்னோ சொல்ல முடியாது. அதே நேரம் விஜயை வைத்து lokesh kanagaraj விக்ரம் படத்துக்கு பிறகு இயக்குகிற படம்ங்கிறதுனால அந்த படம் மீது பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்தது. அதை வந்து அந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணலை, அவ்வளவுதான்.
Okay sir.
அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அந்த தவறுகள்லாம் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. என்னை பொறுத்தவரை lokesh kanagaraj தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து எல்லாத்துக்கும் மேலே rajiniயை நம்ம இயக்குறோம், rajini நம்ம மேலே நம்பிக்கை வச்சு நம்மளை அழைத்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காருங்கிறதெல்லாம் உணர்ந்து இந்த படத்தை பண்ணுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஓகே. இப்போ இந்த சினி பஸ் கிரிக்ஸ்னு ஒரு சில பேர் இருப்பாங்க சார். அதாவது வந்து அதிகமாக வந்து சினிமா கிரிட்டிக் பண்ணுறவங்க, இல்லைன்னா சினிமாவை அதிகமாக பேசி சினிமாவை பற்றின நாலேஜ் வளர்த்துக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க தரப்பில் எப்பயுமே ஒரு கேள்வி இருக்கும், அதை உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ லோகேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் Kaithi பண்ணார், மாநகரம் பண்ணார், மாஸ்டர் பண்ணார், தென் இப்போ பார்த்தீங்கன்னா LEO பண்ணார், இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா விக்ரம் அடுத்து rajini கிட்ட வந்து நின்ட்டார், one of the top star in Tamil cinema அப்படின்ற பட்சத்தில் rajiniயை வச்சு படம் எடுத்து அது மாஸ் ஆனாலுமே அடுத்து அவரோட பாயிண்ட் எங்கே போகுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். திரும்ப அவரோட ரேஷியோ கீழே இறங்கக்கூடாது, இறங்க இறங்க முடியாதுன்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள்லாம் போதே சார்.
நிச்சயமா இப்போ rajini தான் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னா இன்றைக்கு rajiniயை விட உயர்ந்த இடத்துல இருக்கிறது விஜய்.
ஆமாம்.
அதுதான் யதார்த்தம், அதுதான் உண்மையும் கூட.
ம்.
ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி rajini முன்னாள் சூப்பர் ஸ்டார், இன்றைய சூப்பர் ஸ்டாராக விஜய் தான் இருக்காருக்கும் போது இப்போ rajiniயை வைத்து எடுத்த பிறகு இவர் மறுபடி பார்த்தீங்கன்னா விஜயை வைத்து எடுக்கலாம்.
ம்.
அப்போ அவர் இறங்கிட்டார் அப்படின்னு அர்த்தப்படுத்திக்க முடியாது.
கிடையாது.
அதே மாதிரி ஒருவேளை அஜித்தை வைத்து இயக்கலாம், மீண்டும் கமல்ஹாசனை வைத்து இயக்கலாம். இன்னொன்று லோகேஷுடைய அந்த பட ஃபிலிமோகிராஃபியை நம்ம இது பண்ணி பார்த்தோம், அவருடைய லைனப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா Kaithi டூ இருக்குது.
ஆமாம் சார்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோலக்ஸ்னு ஒரு படம் சூர்யாவை வச்சிருக்கு.
ஸ்டாண்டர்ட்.
அதுக்கப்புறம் விக்ரம் டூ, அதாவது ஏற்கனவே க இப்போ நடித்து வந்த விக்ரமுடைய அடுத்த பார்ட் ஒன்று இருக்குது.
ம், ம்.
அதனால் இப்போ வரிசையாக இவர்கிட்ட எல்லாமே பெரிய ஹீரோக்களுடைய கமிட்மெண்ட் இருக்கிறதுனால இவர் ரஜினிக்கு அடுத்து இவர் இறங்கிட்டார் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கூலி படத்துக்கு அடுத்து இவர் ஒருவேளை Kaithi டூ எடுக்கிறதாவே வச்சுக்கோமே, அதனுடைய ஹீரோ கார்த்தி தான்.
ஓகே. ம். ஆமா.
அதுக்காக இவர் வந்து ரஜினியை விட்டு இவர் கார்த்திட்ட போயிட்டாரா அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கைதிங்கிறது ஒரு பெரிய பிராண்டாக இன்னைக்கு மாறிடுச்சு.
ம். கண்டிப்பா சார்.
அதனால அந்த இவருக்கு வந்து அந்த இது பொருந்தாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க சொல்லும்போது சார், இப்ப சினிமாவே பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு பார்ட்டா எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஐகான்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் rajinikanth அவர்களும், இன்னொரு பக்கம் விஜய் அவர்களையும் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் அஜித் குமார் அவர்களையும், கமல்ஹாசன் அவர்களையும் எடுத்துக்கலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ கிரிட்டிக்ஸ் வந்தாலும் இவங்க வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்துட்றாங்க, வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சிடறாங்க, கொடுத்த ஒரு கால் ஷீட்டே கொடுத்த ஒரு கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்க்கும்போது மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறுது இல்லை சார்? இப்போ இதுதான் இவங்க இந்த இடத்த சஸ்டெயின் பண்ணுறதுக்கான ரீசனாக இருக்கா சார்?
நிச்சயமா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் அவர்கள் தான் காரணம்.
ம்.
தீதும் நன்றும் பிறர் தர வாராங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய வெற்றி தோல்விக்கு வந்து முதல் காரணமாக அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு விஜய் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கார் அப்படின்னா அவருடைய திறமை, எல்லாத்துக்கும் மேலே அந்த உழைப்பு, அந்த டெடிகேஷன், அது வந்து நீங்கள் நிச்சயமாக யாருமே மறுக்க மாட்டாங்க. விஜயினுடைய எதிரி கூட இந்த உண்மையை வந்து மறக்கவே மாட்டாங்க, மறுக்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய தொழிலில் வந்து அவ்வளவு சின்சியராக இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு படப்பிடிப்பு முடிந்து அவருடைய போர்ஷன் முடிஞ்சு அடுத்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாட்கள் தான் அவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு.
ஓகே.
இமீடியட்டாக அடுத்த படத்தில் போய் அப்படியே அவருடைய ட்ராவல் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு தன்னுடைய தொழிலில் வந்து ரொம்ப ரொம்ப சின்சியராகவும் கவனமாகவும் இருக்கார்.
ம்.
இப்போ விஜயினுடைய இதை ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கமல்ஹாசனோ அஜித்தோ இந்த மாதிரி இல்லைங்கிறது தான் உண்மை. இப்போ கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு கேரக்டர்.
ம்.
ஒரு பக்கம் அரசியல்வாதியாக இருப்பார், இன்னொரு பக்கம் தயாரிப்பாளராக இருப்பார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் ஒரு பெரிய கால இடைவெளி ஏற்படுவது வந்து நீங்கள் நியாயப்படுத்தலாம்.
ஓகே.
ஏன்னா ஆனால் அஜித்குமாருடைய அந்த தாமதத்தை வந்து நம்ம நிச்சயமாக நியாயப்படுத்தவே முடியாது. இத்தனைக்கு விஜய்க்கு போட்டியாளராக உங்களை இந்த ரசிகர்கள் கொண்டு போய் வச்சுருக்காங்க.
நீங்கள்
ஏன்னா இத்தனைக்கும் நீங்கள் வசூலிலும் வியாபாரத்திலும் விஜயை விட ரொம்ப ரொம்ப பின்தங்கி தான் இருக்கார்.
கண்டிப்பாக சார்.
ஆனாலும் மக்கள் வந்து அவர் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அஜித்துக்கு ஒரு விஷயம் தெரியும்ல, விஜய் வாங்குற சம்பளம் இவ்வளவு, நம்ம அவரோட கம்மியாக தான் வாங்குகிறோம். விஜய் படம் வியாபாரமாவது இவ்வளவு, நம்ம படம் அதை விட கம்மியாக தான் ஆகுது.
ம்.
விஜய் படத்தினுடைய வசூல் வந்து இவ்வளவு, நம்ம படம் வசூல் வந்து கம்மி. ஆனாலும் மக்கள் நம்மளை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்களே, இப்போ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ஓடணும்னு அவருக்கு தோணணும்ல. ஆனால் தோணலை அவருக்கு.
கண்டிப்பாக சார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் சார். அஜித் அவரோட பிறந்த நாளுக்கு அவரோட படம் ரிலீஸ் ஆகுது சார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
<laughs> ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அஜித்துடைய பிறந்த நாளான மே ஒன்று அன்னைக்கு அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா விடாமுயற்சியுடைய ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணணுங்கிறது தான் அவர்களுடைய பிளானாக இருந்தது.
ம்.
இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் நடித்த கில்லி ரீ ரிலீஸ் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறதுனால அடடா அப்போ நம்ம அஜித் படத்தை விட்டால் அதில் நம்ம கல்லா கட்டலாமே அப்படின்ட்டு சில விநியோகஸ்தர்கள் என்ன முயற்சி பண்ணி பில்லா டூவை கொண்டு வர முயற்சியில் இப்போ இறங்குனாங்க.
ம்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதே தேதியில் மங்காத்தாவை கொண்டு வர்றதா ஒரு தகவல் இருக்குது. இது என்ன சொல்கிறது, இப்போ அஜித் ரசிகர்கள் வந்து அஜித் படம் எப்போ வரும்னே தெரியாத ஒரு சூழலில் உட்கார்ந்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த படங்களெல்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கேள்வி வந்து திரும்பவும் கூலி கிட்ட இருந்தா நான் வரேன். லோகேஷ் அவர்கள் வந்து திரும்ப rajini வச்சு ஒரு படம் எடுக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலையோ, இப்போ நம்ம த தமிழ்நாடு இருக்கக்கூடிய சூழ்நிலையோ ஏதோ ஒரு நல்ல கருத்தை இந்த கமர்ஷியலே சேர்த்து ஒரு கருத்தை வச்சுட்டு போனார்னா அது கொஞ்சம் பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கும் தானே சார்?
ஆனால் நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறது அப்போ நம்முடைய எதிர்பார்ப்பும் அதுதானே.
ம்.
ஏன்னா இப்போ rajini போன்ற ஒரு மாஸ் ஹீரோக்கள் அரசியல் பேசும்போது, ஒரு சமூக அரசியலை கையில் எடுக்கும் போது வந்து அதனுடைய வீச்சுங்கிறது வேற மாதிரி இருக்குது.
ம்.
அது மக்கள்கிட்ட போகும். அப்புறம் சம்மந்தப்பட்ட மக்கள்கிட்ட போ யார்கிட்ட போகணுமோ அவங்கக்கிட்டையும் போகும்.
சரி.
அதையெல்லாம் செய்யாமல் கஞ்சா கடத்துறது, தங்கம் கடத்துறது அப்படின்னு ஒரு மசாலா படம் எடுப்பதால் யாருக்கு என்ன நன்மை?
ம்.
இப்போ உங்கள் படத்தை வந்து ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறான், ஒரு மூணு மணி நேரம் செலவு பண்ணுறான், அந்த டிக்கெட் வாங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் செலவு பண்ணுறான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணி உங்கள் படத்தை பார்க்க வருகிற பார்வையாளனுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்ன எப்படி கஞ்சா அடிக்கிறது, எப்படி தங்கத்தை கடத்துறதுன்னு சொன்னால் போதுமா? அது அது எப்படி சரியான விஷயமா இருக்கும்? அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரியான மசாலா படங்களால் இந்த மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த சமூகத்துக்கும் பிரயோஜனம் இல்லை. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
உங்களை பார்க்க வருகிற, உங்கள் மீது நம்பிக்கை வைத்து வருகிற அந்த ரசிகனுக்கு வந்து நீங்கள் நேர்மையாக ஏதாவது சில விஷயங்களை பண்ணணுங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
ஓகே சார், பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக இது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு அப்டேட் வந்துடும். கூலி படத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா, rajini என்ன பண்ணாரு தெரியுமா, ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த கண்டென்ட் எடுத்துட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட வரேன். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி நன்றி நன்றி.